வணக்கம் அனைவருக்கும். வசந்த நவராத்திரி ஐந்தாம் நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சமி திதியாகிய இன்னைக்கு இரண்டு கோயில்களுக்கு போனேன். முதல்ல போன கோயில் திருக்கருக்காவூர் Garbaratchambigai கோயில். பலரும் இந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. நிறைய பேருக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கலாம், நிறைய பேருக்கு கிடைக்காம போயிருக்கலாம். இந்த கோயிலை நீங்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருந்தது. Thanjavur க்கு மிக அருகாமையில் இருக்கிற கோயில் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலுக்கு போயிருந்தேன். என்னோட சின்ன வயசுலேயும் நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் விக்னேஷ் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த கோயிலுக்கு நான் போய் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். எனக்குமே குழந்தை பிறக்கிறதுல தாமதம் ஆயிருக்கு. அதனால் அதனுடைய கஷ்டம் எல்லாம் எனக்கும் புரியும். அதனால் இந்த கோயிலில் போய் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் Thanjavur ஐ சுற்றி எத்தனையோ தலங்கள் இருந்தால் கூட Garbaratchambigai கோயிலுக்கு போய் இன்றைக்கி அம்பாளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறைய கோயிலில் அம்பாள் பலவிதமான செல்வங்களை தரக்கூடியவளாக நம்ம பார்க்க முடியுது. மகாலட்சுமிகிட்ட போனால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கிது. அம்பாள் நம்ம பார்வதி தேவியாக இருக்கக்கூடிய அம்பிகைகிட்ட மீனாட்சி காமாட்சி அப்படின்னு கோயில்களுக்கு போனால் அவங்கக்கிட்ட நம்ம கேட்கறதுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது. நிறைய செல்வங்களை தரக்கூடியவர்களாகவும் கேட்கக்கூடிய அனைத்து வரங்களையும் தரக்கூடிய அம்பிகையாக அந்த அம்பாள்லாம் விளங்குறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் எல்லாத்தையும் விட உயர்ந்த செல்வம் அப்படிங்கிறது மக்கட்செல்வம். அப்போ குழந்தை பேரு அப்படிங்கிற ஒரு பாக்கியம் கிடைக்கணும்னு தவமாக தவம் கிடக்கிறவங்களுக்கு கர்ப்பரட்சாம்பிகையுடைய அருட்கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வசந்த நவராத்திரி நாளில் இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு போனேன். இந்த கோயிலில் மூன்று சுயம்பு மூர்த்தங்களை நம்ம பார்க்க முடியும். சிவபெருமானும் இங்கே சுயம்பு, அந்த மாதிரி பிள்ளையார் வந்து கற்பக விநாயகராக இருக்கார், அவரும் சுயம்பு திருமேனி தான். அதே மாதிரி நந்தியம்பெருமானும் சுயம்பு திருமேனி. இந்த கோயிலுடைய தல வரலாறு, இந்த கோயிலில் அம்பிகை எப்படிப்பட்ட ஒரு அனுகிரகம் புரியக்கூடிய அம்பிகையாக இருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே நான் தொடர்ந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கட்டாயம் பார்க்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். வாங்க தொடர்ந்து பாருங்கள்.
திருக்கருக்காவூர் வந்திருக்கேன். இங்கே முல்லைவனநாதர் Garbaratchambigai.
இந்த கோயிலில் சுவாமியும் அம்பாளும் இப்படி அருள் பாலிக்கிறாங்க. Garbaratchambigai கோயில் உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு கர்ப்பத்தை காக்கக்கூடிய அம்பாளா இங்கே தான் பிரதான தெய்வமாக அம்பாள் இருக்கிறது பார்க்க முடியும். மற்ற இடங்களில் செல்வம், கல்வி அப்படின்னு பலவிதமான செல்வங்கள் கிடைச்சாலுமே பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்கிறதுல குழந்தை பாக்கியம் மிக மிக முக்கியம். வாரிசு சந்ததியெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்முடைய குலம் தழைக்கணும் அப்படின்னா கர்ப்பரட்சாம்பிகையுடைய அருள் கிடைக்கணும். இந்த கோயிலுடைய தல வரலாறு உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கௌதமர் கார்கேயர்னு ரெண்டு முனிவர்கள் இந்த பகுதியில் தவம் செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்காக நித்துருவர், அவருடைய மனைவி வேதிகை அப்படின்னு, நித்துருவரும் முனிவர் தான். ஸோ இவங்க தம்பதி சமேதராக தங்களுடைய சீனியாரிட்டி பிரகாரம் இருக்கக்கூடிய கௌதமருக்கும் கார்கேயருக்கும் பணிவிட தம்பதி சமேதராக செஞ்சுட்டு வர்றாங்க. அப்போது இவங்களுடைய பணிவிடைகளில் அகமகிழ்ந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த தம்பதியர் வந்து எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி முல்லைவனநாதரையும் கர்ப்பரட்சாம்பிகையாக இங்கே இருக்கக்கூடிய அம்பாளையும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி அவங்க வரம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியமும் கிடைக்குது. அதாவது கரு விடுறாங்க வேதிகை. அவங்க வந்து கருவுற்ற மயக்கத்தில் படுத்திருக்கும் போது இந்த பக்கத்தில் வந்து ஊர்த்துவபாதர் அப்படிங்கிற முனிவர் வர்றாரு. ஊர்த்துவபாதர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து சற்று நேரம் இளைப்பாறணும்னு சொல்லிட்டு இந்த பகுதிக்கு வரும்போது திண்ணையில் படுத்துட்டு இருக்காங்க வேதிகை. அவங்க என்ன பண்ணுறாங்க, மயக்கத்தில் இருக்காங்க, கர்ப்ப அவஸ்தையில் இருக்காங்க. அந்த நேரத்தில் அவரை கண்டுக்காமல் விட்டுடுறாங்க. அவருக்கு கோபம் வந்துடுது. கர்ப்பத்தின் காரணமாக தானே மமதையில் என்னுடைய என்னை வந்து நீ கண்டுக்காமல் விட்ட அப்படின்னு சொல்லிட்டு எனக்கான மரியாதை கொடுக்கலன்னு ஊர்த்துவபாத முனிவர் வந்து இந்த கரு கலையணும் அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு. அதனால கரு கலையுது. அந்த நேரத்தில் அம்பிகை, இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் Garbaratchambigai அந்த கருவை கலையாமல் அப்படியே குடத்தில் வச்சு பாதுகாத்து இந்த குழந்தைய வெளியில் எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது அந்த காலத்திலேயே ஒரு டெஸ்ட் டியூப் மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. குழந்தை நைத்துருவன் அப்படிங்கிற பேரில் வளர்றான். அந்த குழந்தைக்கும் நித்ரு முனிவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தன்னுடைய மனைவி கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது வருணலோகத்தில் நடக்கக்கூடிய ஒரு யாகத்தில் கலந்துக்கிறதுக்குன்னு போயிருக்காரு. வந்து பார்த்தோன்னே குழந்தையோட தாய் இருக்காங்க. கர்ப்பத்தை காத்த அம்பிகையாக, கருக்காத்த அம்பிகையாக அம்பாள் இருக்கா. அதனால் முல்லைவனநாதர் Garbaratchambigai ச சமேதரா காட்சி கொடுக்குறாரு. நித்துருவர், அவருடைய மனைவி வேதிகை, குழந்தை நைத்துருவன், இந்த மூணு பேருக்கும் காட்சி கொடுத்த தலமாக இந்த தலம் இருக்குது. குழந்தை வெளியில் வந்தோடனே காமதேனு பசுவை விட்டே பால் கொடுக்க சொல்கிறா அம்பாள். அதனால் இங்கே ஷீர தீர்த்தம் அப்படின்னு சொல்லி பால் இருக்கிற மாதிரி பால் தானாகவே இந்த காமதேனு சொரியக்கூடிய ஒரு தலமாகவும் இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கர்ப்ப கர்ப்பரட்சாம்பிகைக்கு வலது பக்கம் பிள்ளையார் இருக்கார், இந்த பக்கம் சரஸ்வதி இருக்காங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சரஸ்வதியோட கடாட்சத்தோட குழந்தைகள் பிறப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இங்கே குழந்தை வரத்துக்காக நிறைய ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, கரு வந்து அடிக்கடி கலைஞ்சிட்டே இருக்குது, கரு தங்க மாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனைகள் உபாதைகள் இருக்கிறவங்க, ரொம்ப காலமாகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லைன்னு வருத்தப்படுறவங்க அம்பாளை வேண்டிக்கிட்டு இங்கே வந்து சில சம்பிரதாயங்கள் செய்கிறாங்க. அப்புறம் திரும்ப அந்த குழந்தையோட வந்து தரிசனம் பண்ணி அந்த குழந்தையை தொட்டிலில் போட்டு மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனையை நிறைவு பண்ணுறாங்க. முல்லைவனநாதர் அப்படின்னு சுவாமியோட பேர். அவர் வந்து சுயம்புவாக இருக்கார். அவர் விநாயக பெருமான், நந்தி மூன்று பேருமே சுயம்பு வடிவத்தில் புற்று மண்ணுனால செய்யப்பட்ட லிங்கம். அது வந்து முல்லை கொடிகள் இருந்த வனத்தில், முல்லை வனத்தில் இந்த சுயம்பு லிங்கம் கிடச்சி அது மேலே அவருடைய திருமேனியில் முல்லை கொடி படர்ந்த மாதிரி அச்சு தெரியும். இந்த சுவாமிக்கு அபிஷேகம், முல்லைவனநாதருக்கு அபிஷேகம் கிடையாது. புனுகு சாத்தி பண்ணுறாங்க. அந்த புனுகு ச சாத்துறாங்க இல்லையா, அதை வந்து ரோகத்தோடு வியாதியோடு வர்றவங்களுக்கு கொடுத்தா அவங்களுடைய சரும வியாதிகள்லாம் குணமாகுது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த இந்த தலத்தினுடைய தல விருட்சம் அப்படின்னு பார்த்தா முல்லை செடி தான் வந்து தல விருட்சமாக இருக்குது. அதே மாதிரி இந்த தீர்த்தம் வந்து காமதேனு பசு பால் சொரிந்த இடம் அப்படிங்கிறதுனால ஷீர தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்படி இந்த கோயில் தொடர்பாக நான் தெரிஞ்சுக்கிட்டது, படித்தது இதெல்லாம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து வசந்த நவராத்திரியினுடைய ஐந்தாம் நாள் பஞ்சமி திதியில் கர்ப்பரட்சாம்பிகையை தரிசனம் பண்ணதோ, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸில் நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக்க சொல்லியிருக்காங்க. வளர்மதி அவங்க வந்து எப்போதும் என் எனக்கு வந்து நிறைய மெசேஜ் போட்டுட்ருப்பாங்க. நிறைய கடைகளுக்கு இங்கே விசிட் பண்ணி பாருங்கள், இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பொம்மைகள் வாங்குங்கன்னு நிறைய ஐடியாஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தோழி. அவங்க குழந்தை பாக்கியத்துக்காக எனக்காக வேண்டிக்கோங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நல்ல விதத்தில் ஆரோக்கியமான குழந்தையும் ஞான குழந்தையாக பிறக்கணும் Garbaratchambigai அருள்னால அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னும் எத்தனை எத்தனை பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்காங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் முல்லைவனநாதரும் கர்ப்பரட்சாம்பிகையும் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இந்த கோயிலில் துலாபாரம் செய்யப்படுது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. குழந்தை பிறந்த உடனே குழந்தையை கொண்டு வந்து குழந்தையினுடைய எடைக்கு எடை காசுகள் வைக்கிறாங்க. ரூபாய் நோட்டுகள் காசுகள்னு வச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த அறப்பணிகளுக்காக, கோயிலுடைய ஆன்மீக பணிகளுக்காக. அடுத்து நம்ம போக போகிற கோயில் தாராசுரத்தில் இருக்கக்கூடிய Iravatheswarar கோயில். சிவாலயத்துக்கு போகிறதுன்னா ஒரு தனி சந்தோஷம்தான். அதுலேயும் கும்பகோணம் வரும்போதெல்லாம் Darasuram வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதும், Darasuram வரும்போதெல்லாம் ஐராவதேஸ்வரரை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதும் பெரிய சந்தோஷமான விஷயமாக தான் என் வாழ்க்கையில் நடந்துட்டு வருது. இந்த கோயிலை பற்றி சொல்லணுன்னா கட்டிடக்கலைக்கு மிக மிக சிறப்பான உதாரணமாக விளங்கக்கூடிய ஒரு கோயில். எப்படி வந்து காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோயிலை பார்த்து ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டினாரோ, அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் சூப்பரான ஒரு கோயிலை கட்டினாரு. அடுத்து அவருடைய மகன் அப்படின்னு சொல்லி, அதாவது ராஜராஜ சோழனுடைய பேரனாக இருக்கக்கூடிய இரண்டாம் ராஜராஜ சோழன் அவர் கட்டின கோயில் தான் இந்த தாராசுரத்தில் இருக்கக்கூடிய Iravatheswarar கோயில். இந்த பேர்லேருந்தே நமக்கு என்ன தெரியுது? ஐராவதம் அப்படிங்கிறது இந்திரலோகத்து யானை, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய யானை. அந்த யானை வந்து ஒரு காலகட்டத்தில் துர்வாச முனிவருடைய சாபத்தின் காரணமாக கருப்பு நிறம் ஆயிடுது. அதுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து இது இப்படி ஆயிட்டோமே நம்ம அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு சிவபெருமானுடைய அருட்கடாட்சத்தினால மீண்டும் தன்னுடைய வெண்மை நிறத்தை அடைந்தது அப்படிங்கிறது தான் Iravatheswarar கோயிலுடைய தலவரலாறாக இருக்குது. இந்த கோயிலை ரசித்து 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 பார்க்கணுங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த சிற்பங்கள் ஒன்றொன்றும் கலைநயத்தோடு இருக்கும். அப்படியே பேசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான். ஒரு முறை என்னுடைய பிரியமான மகள் காவ்யா அப்படின்னு, அவள் வந்து ஒரு சூப்பரான டான்ஸர். அதனால் இந்த கோயிலில் அவளை வந்து வைதேகி காத்திருந்தாள் படத்தில் ரேவதி மேடம் எப்படி டான்ஸ் பண்ணுவாங்க, நடிகை ரேவதியினுடைய நடனம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா, பரதநாட்டியம். அவங்க வந்து ஒரு பெரிய கோயிலில், அது சுசீந்திரம் கோயில்னு நினைக்கிறேன், அவங்க எப்படி நடனம் ஆடுவாங்களோ அந்த மாதிரி காவ்யாவை டான்ஸ் பண்ண வச்சு இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ரொம்ப லென்த்தாக வந்து பிரகாரம் இருக்கும், அந்த மாதிரி மண்டபங்கள் இருக்கும். அந்த மண்டபத்தில் அவளை டான்ஸ் பண்ண வச்சு வீடியோஸ் எடுத்ததெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. அவ்வளோ அழகான கோயில், இவ்வளவு தூண்கள், இவ்வளவு பெரிய பெரிய மண்டபங்கள், நூற்றுக்கணக்கானோர் ஆயிரக்கணக்கானோர் ஏதோ ஒரு மழைக்காலம் புயல் காலம் அப்படின்னா கோயிலை தஞ்சமடைஞ்சு இங்கே வாழலாம், இந்த இடத்துல வந்து தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு பெரிய கோட்டை கொத்தளங்களோட கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் ராஜாக்கள் தங்களுக்கான பாதுகாப்பு இடமா, தங்களுடைய பொக்கிஷங்கள் கஜானாக்களை எல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு இடமாகவும் கோயிலை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க.
எவ்வளவு சிற்பங்கள் அழகழகாக இருக்கும் இந்த கோயிலில். இந்த கோயிலுனுடைய அமைப்பில் சரபேஸ்வரருக்கு தனி சன்னதி, அதுவும் ஒரு விசித்திரமான ஒரு சன்னிதானமாக இருக்கும். அதே மாதிரி மூன்று தலைகள் கொண்ட மூன்று முகங்கள் கொண்ட அர்த்தநாரீஸ்வரரையும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சிற்பம் ஒரு பக்கம் பார்த்தா எருதினுடைய தோற்றம் இருக்கும், ஒரு பக்கம் யானையினுடைய தோற்றம் இருக்கும். இரண்டும் இணைஞ்ச மாதிரி ஒரு சிற்பம். இதை வந்து ஓவியமாக இப்பெல்லாம் நிறைய பேர் வரைகிறாங்க. அந்த காலத்தில் இன்னோவேட்டிவாக சில முயற்சிகள் எடுத்திருக்காங்கன்றதையும் பார்க்க முடியும். நிறைய சிற்பங்கள், ஒவ்வொரு தெய்வ சொரூபத்தையும் கண் கொண்டு பார்க்கறதுக்கு நமக்கு இரண்டு கண்கள் பத்தாது அப்படிங்கிற அளவில் தான் இருக்கும். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய Iravatheswarar அவ்வளவு அழகாக இருப்பார் பார்க்கறதுக்கு. பிரம்மாண்டமாக எப்படி வந்து பெரிய கோயிலில் பெரிய பெருவுடையாராக அவர் காட்சி கொடுக்குறாரோ அதே மாதிரி இந்த கோயில்லையும் பெரிய லிங்கமாக இருக்கும். வெளியிலேருந்தே ரொம்ப தொலை தூரத்திலேருந்தே நம்ம பார்க்க முடியும். இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறது பெரிய நாயகி. பெருவுடையார் கோயிலில் இருக்கிற அம்பாளும் பெரிய நாயகி தான், இங்கேயும் பெரிய நாயகி தான் அருள் பாலிக்கிறாங்க. நிறைய பேர் யார் யாருன்னு கூட நமக்கு சரியாக தெரியல. அந்த அளவுக்கு சிற்பங்கள், அவ்வளவு அழகழகான சிற்பங்களை இங்கே பார்க்க முடியும். கும்பகோணம் பக்கம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக Darasuram த்தில் இருக்கக்கூடிய Iravatheswarar கோயிலை நீங்கள் போய் பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வசந்த நவராத்திரியில் நான் இந்த மாதிரியான புனித தலங்களுக்கு போகிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடச்சிருக்குன்னு சந்தோஷப்படுறேன். Iravatheswarar பெரிய நாயகி அம்பாளுடைய அருட்கடாட்சம் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாளைக்கு ஆறாம் நாள் வசந்த நவராத்திரி பூஜையில் நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்திலிருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.